இரவு வணக்கங்க. வாங்க எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஜாலியாக பேசலாம் வாங்க. மனம் விட்டு பேசலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? தீபாவளிலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? வாங்க எல்லா விஷயமும் பேசலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்னோட லைவுக்கு வாங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். மனம் விட்டு பேசலாம் வாங்க. ஜாலியாய் பேசலாம் வாங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. உங்கள் எல்லாரையும் நம்பி தான் நான் லைவ் வந்திருக்கேன். யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு? என்னோட லைவ் பிடிக்கலையா? லைவுக்கு வர்றதுக்கு, லைவ்ல வந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லையா? வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆக போகுது லைவ் போட்டு, யாருமே வரவே இல்லை. என்ன காரணம்? நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஏன் இப்படி ஒரு ஸ்டாப்பு? வீடியோ போட்டு வீடியோக்கு தான் வியூவர்ஸ் வரலைன்னு லைவாவது போடலான்னு லைவ் போட்டால் லைவ் அதுக்கு மேலே காற்று வாங்குது. வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். போகிற போக்கில் யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க வெளியில். சரி பார்ப்போம் விடுங்க. எனக்கும் ஒரு காலம் வரும், நானும் இப்படியே இருந்துட மாட்டேன். என்னோட லைவ்லேயும் நல்லா வியூவர்ஸ் போகும். ஜெயஸ்ரீ அக்கா நான் வந்துட்டேன். ஹாய் ஜெயஸ்ரீ, வாடா தங்கம் வாடா தங்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கம்? நான் சாப்பிட்டேம்மா. யாருமே லைவுக்கே வரமாட்டேங்கிறாங்கப்பா. ரொம்ப கவலையாக இருக்குது. வியூவர்ஸே போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். வாங்க, தயக்கம் என்ன? தயங்காம வாங்க, லைவுக்குள்ள வாங்க, பேசலாம் வாங்க. தயங்கி தயங்கி வந்து என்ன பண்ண போறீங்க? தயங்காம பேசலாம் வாங்க லைவ்ல. வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்களே, எட்டி பார்த்துட்டு போற போக்குல எட்டி பார்த்துட்டு போறீங்களா? இந்த லைவ்ல என்ன இருக்கு, இவகிட்ட நம்மளுக்கு என்ன பேச்சுன்னு நினைச்சிட்டு போறீங்க. சரி போயிட்டு வாங்க. வாங்க வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? யார் வந்திருக்கீங்க? வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து சேட் பண்ணுங்க. என்னோட லைவுக்கு கொஞ்ச நேரம் சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போட்டிருக்கீங்க, லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி. தீப சத்யாவா? தீப சத்யாவா? தீப சத்யா பாப்பா, உங்க பேர் எனக்கு படிக்க தெரியலம்மா, மன்னிச்சுக்கோங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, என்னோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீப்ஷாவா? தீபா, ஹாய் தீபா. வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
மா, கொசுபத்தி இருக்காமா? பயங்கரமா கொசு கடிக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி தயங்கி தயங்கி வர்றீங்க லைவ்ல? பயப்படாம வாங்க. நான் பேயோ பெசாதோலாம் இல்லை. உங்களை மாதிரி நானும் ஒரு மனுஷி தான், நானும் ஒரு பெண் தான். வாங்க லைவுக்கு வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்களேன். இப்படி தயங்கி தயங்கி நீங்கள் வந்தீங்கன்னா நாங்களாம் எப்படி தான் முன்னேறுறது? தீபா வாங்க தங்கம். ஏம்மா தீப்பெட்டி இல்லையா? அப்பா அதில் தான் வச்சிருந்துச்சு பாரு. என்னத்தினால வியூவர்ஸ் இப்படி இவ்வளோ அழகா போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு கொசுக்கடியிலலாம் நான் உட்காந்துருக்கேன். நீங்கள் இப்படி லைவுக்கு வராமல் இருக்கிறது நல்லதா? எங்கே போகிறோம்? இரு ஒரு நிமிஷம், நான் லைவ்ல இருந்து வெளியில் வந்துடுறேன். இது விவிசி போகல, கட் பண்ணிக்கிறேன். இரு.